அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமனால் நீ அனைத்து விதமான இன்பங்களையும் அடைவாய் என்பதை அறிந்திருந்தால் அழவே மாட்டாய் என்று சுமித்திரை தாய் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் 623. பெருமையெல்லாம் அடைந்திடுவாய் புவி புகழும் உன் மகனால், அருமையெல்லாம் அறிந்திருந்தால் அழுவாயோ என்றிடவே. கருமேகம் உருக்கு மழை கடும் வறட்சி கொண்டிடல் போல் உருமாறி மறைந்ததவள் உயிர் துயரும் நின்றுடனே. இதுவே 623வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெருமையெல்லாம் அடைந்திடுவாய் புவி புகழும் உன் மகனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனத்தவ வாழ்க்கையை வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்டு 14 ஆண்டு காலமும் முடிவடைந்த பின்னர் அயோத்திக்கு திரும்பி வரும் ராமனால் நீ அனைத்து விதமான பெருமைகளையும் அடைந்து விடுவாய். இந்த உலகமே அவனை கண்டு புகழும். அயோத்தி மக்களும் கோசல நாடும் அவனால் மகிழ்ச்சியடையும். அவ்வாறு உலகமே புகழும் மகனால் நீ மகிழ்ச்சி அடைவாய். அவ்வாறு அருமையெல்லாம் அறிந்திருந்தால் அழுவாயோ என்றிடவே, உலகமே போற்றி புகழும் அருமையான ஒரு மகனுக்கு தாயாக அமைவது மிகவும் அரிய வாய்ப்பு. அத்தகைய அரிய வாய்ப்பானது உனக்கு அமையும் என்பதை நீ முன்பே அறிந்திருந்தால் இவ்வாறெல்லாம் அழவே மாட்டாய் என்று கூறிய சுமித்திரையானவள் கூறிய உடனே கருமேகம் உருக்கு மழை கடும் வறட்சி கொண்டிடல் போல், கார் மேகமானது தன்னுடைய உடலை உருக்கி மழை பொழிந்து அந்த மழையானது மண்ணிலே விழுந்து மண்ணின் வறட்சி என்னும் துன்பத்தை போக்குவது போல் அங்கே சுமித்திரை என்னும் கார் மேகம் போன்ற தாயானவள் கூறிய இனிய வார்த்தைகளால் கோசலை தாயானவள் கொண்ட துன்பம் மிகுந்த உணர்வுகள் யாவும் துன்பம் யாவும் உடனே மறைந்து போய் அவளுடைய துன்பம் யாவும் நீங்கி போய் உருமாறி மறைந்ததவள் உயிர் துயரும் நின்றுடனே. கருமேகமானது உருமாறி மழை பொழிந்து மண்ணின் துன்பம் என்னும் வறட்சியை நீக்குதல் போல் அந்த கோசலை தாயின் துன்பத்தையும் அந்த சுமித்திரை தாய் என்னும் கருமேகம் மழை மேகம் போன்ற தாய் கூறிய அன்பான வார்த்தைகள் யாவும் நீக்கி அவளை மகிழ்ச்சியடைய வைத்தது. இதுவே 623வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 624வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.